முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். 2025 நடக்க இருக்கும் சூரிய பெயர்ச்சியால் முக்கியமாக 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. இந்த 3 ராசியில் உங்களது ராசி இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இன்னும் சில நாட்களில் 2025 புத்தாண்டில் நுழைய இருக்கிறோம். இந்த புத்தாண்டின் முதல் மாதமான ஜனவரியில் சூரியன் சனி பகவானின் ராசியான மகர ராசிக்குள் நுழைய இருக்கிறார். சுமார் ஒரு வருடத்திற்கு பின் சூரியன் மகர ராசிக்கு செல்ல இருக்கிறார். மகர ராசியின் அதிபதி சனி. ஜோதிடத்தில் சூரியனும் சனியும் எதிரிகளாக கருதப்படுகின்றனர். இந்த நிலையில் சனி பகவானின் ராசிக்கு சூரியன் செல்வதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளில் காணப்பட்டாலுமே சில ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சியானது மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. இப்போது ஒரு வருடம் கழித்து மகரம் செல்லும் சூரியனால் நன்மை பெறும் அந்த அதிர்ஷ்டமான ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அவர்களுக்கு மிக பெரிய அளவில் முக்கியமான பெரிய ஜாக்பாட் ஒன்று அடிக்க இருக்கிறது. முதல் ராசியாக தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களை, தனுசு ராசியின் இரண்டாவது வீட்டிற்கு சூரியன் செல்ல இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்கள், அதாவது தனுசு ராசிக்காரர்களை, நீங்கள் இத்தனை நாட்களாக எதிர்பார்க்காத அளவில் பண வரவு உங்கள் வீட்டில் குவிய போகிறது. நினைத்து கூட பார்த்து இருக்க மாட்டீர்கள். அப்படி ஒரு வரவு உங்களுக்கு வர இருக்கிறது. உங்கள் பேச்சால் பல வேலைகளை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அப்படி ஒரு வருடமாக 2025 முதல் மாதமான ஜனவரி மாதம் இருக்க போகிறது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. நிதி நிலையில் அதிக அளவில் உயர்வு ஏற்படும். வணிகர்களுக்கு நல்ல லாபத்தை தரும் புதிய ஆர்டர்கள் அனைத்தும் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. இதனால் உங்கள் வணிகம் விரிவடைய ஆரம்பிக்கும். இதனால் இந்த பிறக்கப்போகும் 2025 ஜனவரி மாதமானது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக துலாம். துலாம் ராசி அன்பர்களை, துலாம் ராசியின் நான்காவது வீட்டிற்கு சூரியன் செல்ல இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்களின் வசதிகள் அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாக நிறைய வசதிகள் வேண்டும் என்று நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அது அனைத்துமே பூர்த்தியாக போகிறது. புதிய வாகனம் மற்றும் சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு சூரியனின் ஆசியால் நல்ல ஒரு லாபம் அதிக அளவில் கிடைக்க இருக்கிறது. அதாவது சொந்த தொழில் செய்து வருபவர்கள் துலாம் ராசியில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபம் கிடைக்க இருக்கிறது. ஏற்கனவே முதலீடுகளை செய்து இருந்தார் அந்த முதலீடுகளை இருந்து நிறைய லாபமும் கிடைக்க இருக்கிறது. ரியல் எஸ்டேட் தொடர்பான வணிகம் செய்பவர்கள் மிகப்பெரிய அளவில் நல்ல லாபத்தை பெறப்போகிறீர்கள். இப்படி 2025 ஜனவரி மாதமானது மிகவும் உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும் மாதமாக இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக ரிஷப ராசி. ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களை ரிஷப ராசியின் 9வது வீட்டிற்கு சூரியன் செல்ல இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் சூரியனைப் போல் மிகவும் பிரகாசமாக இருக்க போகிறது. நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளும் நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மாணவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறப் போகிறீர்கள். உங்களது குடும்ப வாழ்க்கையானது மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. வேலை தொடர்பான பயணங்களை நீங்கள் அதிகம் மேற்கொள்ளப் போகிறீர்கள். அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு லாபத்தை அதிக அளவில் கையில் கொடுக்க போகிறது. அப்படி இருக்கும் பொழுது வருகின்ற 2025 ஜனவரி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவில் லாபமும் பண வரவும் உங்களுக்கு வர இருக்கிறது. இதனால் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.